இயேசுவின் ரத்தம் ஜெயம். Praise the Lord, my dear brothers and sisters. இந்த நாளிலையும் ஆவியானவர் உணர்த்தின காரியம், யாரை தெரிந்தெடுக்கிறார்? ஆவியானவர் உணர்த்தின வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் அதிகாரம் ஒன்று வசனம் நாற்பத்தி எட்டு. அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார். இதோ இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள். For he hath regarded the low estate of his handmaiden. For behold, from henceforth all generations shall call me blessed. Luke chapter one verse forty-eight. எனக்கன்பானவர்களே, இந்த இடத்திலே எலிசபெத்தை பார்த்து மரியாள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் அதாவது தேவன் வந்து அடிமையாகிய அவருடைய அடிமையாகிய என்னை வந்து தாழ்மையில் அவர் என்னை நோக்கி பார்த்தார். அவருடைய கிருபையினால இது முதல், அதாவது இனிமே எல்லா ஜாதிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள் அப்படின்னு இந்த இடத்துல சொல்வதாக நம்ம வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்வின் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தேவன் யாரை தெரிந்தெடுக்கிறார் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். முதலாவது ஒரு காரியத்தை நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். என்ன அப்படின்னா, உலகத்தினுடைய காரியமும் தேவனுடைய காரியமும் என்டையர்லி வந்து ஆப்போசிட் தான். உதாரணமா, ஒரு இன்டர்வியூக்கு ஒரு ஆபீஸ்ல ஒரு பத்து பேரை கூப்பிடுறாங்க அப்படின்னா, அந்த பத்து பேருக்கும் நிறைய ரவுண்ட்ஸ் வச்சு ஃபில்டர் பண்ணிட்டே வருவாங்க. கடைசியா எல்லா ரவுண்ட்ஸும் கிளியர் பண்ணி ஹெச்ஆர் ரவுண்டு வரைக்கும் யாரு வந்து பெஸ்டா அந்த இடத்துல பெர்ஃபார்ம் பண்றாங்களோ அவங்கள வந்து செலக்ட் பண்ணுவாங்க, அந்த ஆஃபர் லெட்டர் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இதுதான் வந்து உலகத்துடைய நெறிமுறை. இன்னொன்னு பார்த்தோம் அப்படின்னா, எல்லா இடத்துலையும் உலகத்துல எல்லார்கிட்ட இருந்தும் எல்லாத்துலயும் பெஸ்ட் the best தான் வேணும்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இதே பத்து பேர் இன்டர்வியூல இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனை தெரிந்தெடுக்கிறார் அப்படின்னா அவன் யார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லே எதுக்குமே லாய்க்கு இல்லை அப்படின்னு வெளியே யார் தள்ளப்பட்டானோ அவனை அவர் தெரிந்தெடுப்பார். ஏன் அப்படின்னா, எளியவர்களுக்கு இறங்குகிறவர் தான் நம்முடைய தேவன். இதே போல ஒரு காரியத்தை தான் இந்த இடத்துல மரியாள் வந்து சொல்றாங்க. மரியாள் வந்து எலிசபெத்தை வந்து பார்க்க வரும்போது எலிசபெத் மரியாளை வந்து வாழ்த்துகிறார்கள். அதுக்கு ரிப்ளை தான் மரியாள் சொல்லுகிற காரியம், தேவன் வந்து என்னை நோக்கி பார்த்தார், எளியவளாகிய என்னை நோக்கி பார்த்தார். அவர் பார்த்ததுனால நான் வந்து அவருடைய ஒரே குமாரனை சுமக்கிற அந்த பாக்கியத்தை பெற்றேன்.
இதனால இனிமைய வருகிற சந்ததியார் என்ன சொல்லுவாங்க? இவள் பாக்கியவதி என்று சொல்லுவார்கள் அப்படின்னு இடத்துல தெளிவாக மரியாள் சொல்வதை நம்ம பார்க்கிறோம். நம்ம நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், மரியாளை எதற்காக தேவன் செலக்ட் பண்ணாரு? அவங்க ரொம்ப அழகானவர்கள்னா, ஏதோ பயங்கரமா பேக்ரவுண்ட் உள்ளவங்கன்னா, ஒரு பெரிய குடும்பத்துல கோத்திரத்துல இருந்து வந்தவங்கன்னா கிடையாது. மாறாக அவங்க அழகாக சொல்றாங்க, நான் வந்து அடிமையை போல இருந்தேன், தாழ்மையில இருந்தேன், எளிமையா இருந்தேன், அப்பந்தான் அவர் என்னை நோக்கி பார்த்தார் அப்படின்னு. இத கேட்டுட்டு இருக்க நம்ம ஒருவேளை நினைக்கலாம், தேவன் வந்து ஏன் இஸ்ரவேல் கோத்திரத்திலிருந்து மரியாளை தெரிந்தெடுக்கணும், அவர் ஏதோ புறஜாதிகள்ல இருந்து தெரிந்தெடுக்கலாமே, தன்னுடைய ஜனங்களா இருக்கிற ஆசீர்வதிக்கப்பட்ட இஸ்ரவேலில் இருந்து தானே மரியாளை தெரிந்தெடுத்தார் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். நம்ம ஒரே ஒரு காரியத்தை மறந்து போய்விடக்கூடாது. இஸ்ரவேலர் இன்னைக்கு வேணா உலகத்துல வந்து ஒரு பெரிய ஆட்களா இருக்கலாம், ஜீனியஸா இருக்கலாம். ஆனால் அதை பார்த்து தேவன் அவர்களை தெரிந்து கொள்ளவில்லை. மாறாக உபாகமத்தின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் ஏழாவது வசனம் தெளிவாக சொல்லுகிறது. அதாவது கர்த்தர் சொல்றாரு, எப்பா நான் பூமி எல்லாம் பார்க்கிறேன், எல்லாவற்றையும் பார்க்கும்போது எல்லா பீப்புளையும் பார்க்கிறேன், பலதரப்பட்ட ஜாதிகள் இருக்கிறாங்க, கோத்திரத்தார் இருக்கிறாங்க, இவங்க எல்லாரிலும் நீங்க பெரியவங்களா இருந்ததுனால உங்களை செலக்ட் பண்ணல, மாறாக எல்லா ஜனங்களை பார்க்கிலும் சிறியவர்களா இருந்ததுனால தான் உங்களை என்னுடைய பிள்ளைகளாக தெரிந்து கொண்டேன் அப்படின்னு இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து தேவன் சொல்லுவது நம்ம பார்க்க முடியும். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர்னா எளியவர்களுக்கு இறங்குகிறவர். என் வாழ்க்கையில எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, டூ தௌசண்ட் எயிட்டீன் வந்து ரொம்ப ஒரு கடினமான வருஷம். நான் திரும்பின பக்கம் எல்லாம் தோல்விதான். என் கண்ணுக்கு தெரிஞ்ச எல்லா இடத்துலையும் அழுகைதான், தனிமைதான், ஒன்றும் இல்லாமைதான். இப்படி இருந்த அந்த அந்த வருஷம் வந்து என்னுடைய பர்த்டே வந்தது. நமக்கு நல்லா தெரியும், நம்ம பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்றோமோ பண்ணலையோ எவ்வளோ பேர் நம்மளை விஷ் பண்ணுவாங்க. ஆனா அந்த டூ தௌசண்ட் எயிட்டீன் என்னோட பர்த்டே அன்னைக்கு என்னை விஷ் பண்ணது ரெண்டே பேர் தான். ஒன்னு என்னோட மனைவி, இன்னொன்னு என்னோட கசின் ஒருத்தி. இவங்க ரெண்டு பேர் தான் விஷ் பண்ணாங்க. எவ்வளோ சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, எவ்வளோ தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. ஆனாலும் அதுல பாதி பேர் வந்து என்னுடைய சூழ்நிலைகள்னால என்னை மறந்து போனார்கள். மீதி இருக்கிறவங்க கிட்ட இருந்து நான் என்னுடைய சூழ்நிலை நிமித்தமாக மறைந்து வாழ்ந்து கொண்டிருந்தேன். எனக்கு அன்பானவர்களே, அந்த சூழ்நிலையில் இருந்துதான் he restored everything. அதாவது எல்லாமே முடிஞ்சு போன நிலைமைன்னு எப்ப நான் நினைச்சனோ அதுல இருந்துதான் ஆண்டவர் வந்து மறுபடியுமாக எல்லாவற்றையும் திருப்பி கொண்டு வந்தார். இது ஏதோ rubus வந்து ப- ரொம்ப பலவான், அவன் பராக்கிரமசாலி, அதை இதை பண்ணிருவான், காரியத்தை தலைகீழ மாத்திருவான், இதுக்காக அவர் இந்த காரியத்தை பண்ணவில்லை. மாறாக இவன் வந்து எளிமையானவனாயிருக்கிறான், ஒன்றுமில்லாதவனாய் இருக்கிறான், அதனால தான் தேவன் என்னை நோக்கி பார்த்தார். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் அப்படின்னு வசனம் சொல்லுது தெரியுமா? அவர் உலகத்தின் பலவான்களை வெட்கப்படுத்த பலவீனங்களை தெரிந்து கொள்ளுகிற தேவன். இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க நினைக்கலாம், ஐயோ என் வாழ்க்கையில பல காரியம் தவறாய் நடந்து விட்டது, எல்லாவற்றையும் இழந்து ஒண்ணும் இல்லாம நிக்கிறேன், என்னை தேடுவார் இல்ல, என் குடும்பத்தை பார்த்தாலே மூஞ்ச திருப்பிட்டு போற அநேகருக்கு மத்தியில தான் இன்னைக்கு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறோமா? எனக்கு அன்பானவர்களே, நம்ம வந்து தேவனை நோக்கி பார்க்கணும். தொடர்ந்து அவரோடு கூட இருக்கும்போது அவர் நம்மை உயர்த்த போதுமானவராய் இருக்கிறார். ஏன் அப்படின்னா அவர் வந்து உலகத்துல வந்து பெஸ்டான காரியங்களை பார்க்கிறவர் கிடையாது. மாறாக எதையெல்லாம் அந்த உலகம் வேஸ்ட்ன்னு நினைக்குதோ அதை பார்க்கிறவர் தான் நம்முடைய தேவன். அப்படிப்பட்ட தேவன் ஒன்றுமில்லாதவர்களை என்ன செய்வார் தெரியுமா? சின்னவனாய் இருக்கிறவனை ஆயிரமாகவும் சிறியவனாய் இருக்கிறவனை பலத்த ஜாதியுமாக மாற்றுவார். அப்படியே கண்களை மூடுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவர், நீர் எங்களோட இருக்கிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நீர் எப்போதும் எங்களை நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறீர் தகப்பனே. இது எங்களுடைய பலமோ பராக்கிரமமோ அல்ல தகப்பனே. அப்பா, நாங்க வேதத்துல வாசிக்கிறோமே தகப்பனே, எளியவனை நீர் என்றைக்கும் மறப்பதில்லை. அப்பா, நீர் ஏழைகளுக்கு இரங்குகிற தேவன். அப்பா, எளிமையா இருக்கிறவர்களை, ஒன்றுமில்லாமல் இருக்கிறவர்களை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவனாய் நீர் இருக்கிறீர் தகப்பனே. அப்பா, உமது கிருபை எங்களை தாங்குகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, முற்றிலுமா எங்களை உமது கரத்திற்குள்ளாய் ஒப்பு கொடுத்து நாங்கள் வாழ ஆவியானவரே நீர் எங்களுக்கு கற்றுத்தாங்க. முற்றிலுமா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்தி ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless.